أحمده ونصلي على رسوله الكريم أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واستعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين صدق الله مولانا العلي العظيم وقال نبينا صلى الله عليه وسلم من علم أن الصلاة حق واجب دخل الجنة أو كما قال نبينا عليه الصلاة والسلام يلا فُهَلُمْ ايه يريون الله حق سبحانه وتعالى ورونك ورطاها الحمد لله صلوات سَلَامٌ إِنْ قرلية تودر محمد رسول الله صلى الله عليه وسلم அன்னார்கள் மீதும் அன்னாரின் அடிச்சோடைகளை எல்லாம் அணு அணுவாய் பின்பற்றிய அன்னாரின் குடும்பத்தார்கள் உத்தம சக்தியை நம்பித்தோர்கள் தபை எங்கள் எங்கள் நல்லோர்கள் சாலைகன்கள் சுகதாக்கள் குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் உண்டாவதாக அருமையானவர்களே நம்மளுடைய தொடர் சொற்பொழிவு நிகழ்ச்சியில் இருபத்தி ஒன்பதாவது இரவில் நாம் அனைவர்களும் வீற்றிருக்கின்றோம் அல்லாஹர்புல் ஆலமின் பேசக்கூடிய வார்த்தைகளில் நம் அனைவர்களுக்கும் ஹிதாயத்தை நசீ பாக்குவானாக சங்கைக்குரிய சகோதரர்களே அல்லாஹின் அப்படியார்களே அல்லாஹுக்கு தஆலா நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய அருட்கொடைகளில் அதிமுக்கியமானது அதிமுக்கியமானது சங்கையானவர்களே அல்லாஹுடன் நேரடியாக நம்ம பேசக்கூடிய ஒரு அமல் என்று சொன்னார் தொழுகை இந்த தொழுகையுடைய விஷயத்துல இன்னைக்கு சிறியவர்களாக இருக்கட்டும் முதியவர்களாக இருக்கட்டும் அளவுக்கு ஒரு பொதுபோக்கான சில வாழ்க்கை போயிட்டு இருக்குது என்று சொன்னால் மேலானவர்களை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் இன்றைய அளவுல தொழுகை அப்படின்னு சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்துல தொழுகையை சரியாக பேணி பாதுகாக்கக்கூடியவர்கள் உண்மையிலேயே கண்ணியமானவர்களே ஒரு ஐம்பது வயசுக்கு மேலுள்ளவங்க தான் இந்த தொழுகையை சரியான முறையில் விளங்கி தொழக்கூடியவர்கள் என்று நாம ஒரு கணிப்புல சொல்லலாம் ஏனென்று சொன்னார் இப்ப இருக்கக்கூடிய கால சூழ்நிலை ஏதோ கடமைக்காக வேண்டி அமல் செய்யக்கூடிய ஒரு நிலைமை வாழ்க்கையுடைய தராதரம் எப்படி போகுது என்று சொன்னால் மெஷின் மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உலகம் பூராவும் இருக்கக்கூடிய எந்த நாடாக இருந்தாலும் சரி எந்த ஊராக இருந்தாலும் சரி அன்றாட வாழ்க்கை மக்களுக்கு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருச்சு அவர்களே எது எப்படி இருந்தாலும் அலமது இல்லா அல்லாஹு எந்த காரணத்தை கொண்டும் எந்த சூழ்நிலையிலும் தொழுகையை மட்டும் விட வேண்டாமல் அல்லாஹா கொல்லா சொல்லியிருக்கிறோம் வேணான் அவர்களே நான் ஊதிய இந்த குரானுடைய வசனத்துல இன்ன தன்ஹா அனில் இவள் முங்கர் நிச்சயமாக தொழுகை உங்களை ஒரு கெட்ட செயல்களை விட்டும் பாதுகாக்கும் மானக்கேடான விஷயங்களை விட்டும் உங்களுடைய தொழுகை உங்களை பாதுகாக்கும் சங்கி மிக அல்லாஹ்ளே இந்த தொழுகை வழங்கப்பட்ட விகிதம் அல்லாஹா தலா என்னென்ன முறையில தொழுகையை கொடுத்தான் அப்படிங்கிற செய்தி எல்லாம் எல்லாருமே எல்லாருக்குமே தெரியும் ஜஸ்ட் ஒரு ஞாபகப்படுத்தணும் வேண்டி இன்றைக்கு இந்த தொழுகையுடைய சம்பந்தமாக நான் எடுத்தேன் சங்கியான ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய வாலிபர்கள் நினைச்சா ரொம்ப பயமாக இருக்குது ரொம்ப ரொம்ப கவலையாக இருக்குது அவர்களுடைய வாழ்க்கையில தொழுகை விடுபட்டுருமோ அப்படிங்கிற ஒரு யோசனை மேலவர்களை இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு சிந்திச்சு பாருங்களேன் நாம இருக்கிறோமோ இல்லையோ அல்லாஹோ ஆலம் ஆனால் அந்த இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு சிந்திச்சோம் என்று சொன்னால் இன்றைய வாலிபர்கள் நாளைய நிர்வாகிகள் ஒவ்வொரு ஊரையும் நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகிகள் இன்றைய வாலிபர்கள் இளைஞர்கள் இன்னைக்கு இவர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய இந்த தொழுக தொழுகையுடைய பயபக்தி சுகையானல்லாம் எந்த அளவுக்கு பேணி பாதுகாக்கிறாங்க எந்த அளவுக்கு ஒரு ஆர்வம் ஒரு இன்ட்ரஸ்ட் எடுக்கிறாங்க தொழுகையில ஒரு எதிர்பார்ப்பு எதுவுமே இல்லை எல்லாமே குறைஞ்சு போயிடுச்சு அருமையானவர்களே அல்லாஹாக்க சுபகானுகத்தால சொல்றது மாதிரி தொழுக வந்து என்னுடைய எல்லா கெட்ட செயல்களை விட்டும் பாதுகாக்கணும் இதுதான் தொழுக சொன்னாங்க ரசூலுல்லாஹி சல்லாஹ் அலிசல்லாம் அவர்கள் ஒரு சஹாபியை பத்தி நம்பி அவர்களிடத்துல சொல்லப்படுது எந்த அளவுக்கு என்று சொன்னால் யாரசூல் அல்லா இன்ன மனிதர் புலானன் யுசல்லி ஃபைதா அஸ்பஹ சரக்க யார இந்த மனிதர் காலையில ஆயிட்டா நல்லவனா இருக்கிறார் யார சூழல்லா ஆனால் இரவு திருடுறாரு யார் சூழல்லா மத்த அஞ்சு வக்க தொழுவியன்னு கரெக்டா தொழுதுறாரு நம்ம கூட தான் நின்று தொழுகுறாரு ஆனால் நைட்ல வேலையை காட்ட ஆரம்பிச்சுறாரு யார் சூழல்லா சல்லாஹ் அலிசலும் அவர்கள் அவங்கள பிடிச்சிட்டு வாங்க அவரை கூட்டிட்டு வாங்க இந்த பேர்ச்சி மரத்துல கட்டி போடுங்க மஸ்ஜித் நபோவில் அவரை சங்கில போட்டு வச்சிருங்க இன்ஷால்லா பாத்துக்கிறலாம் அவன் திருந்த வரைக்கும் அப்படித்தான் இருக்கணும் அப்படியா சொன்னாங்க மேலானவர்களே சொன்னாங்க ரசோல்லாஹை அவர்கள் அவர் தொகுதுகிட்டு இருக்கிறார்ல இன்ஷா அல்லாஹ் அவருடைய தொழுகை அந்த கெட்ட செயலையிட்டும் அவர் பாதுகாத்துடும் அவருடைய தொழுகை அவர் செய்யக்கூடிய அந்த கெட்ட விஷயங்களிட்டும் அவர் பாதுகாத்துடும் மேலானவர்களை காலப்போக்கில் அவர் பாதுகாத்துச்சு காரணம் அவர் தொழக்கூடிய அந்த தொழுகை இன்னைக்கு இந்த தொழுகையுடைய விஷயத்துல நாம எவ்வளவு பொழுபோக்காக இருக்கிறோம் சங்கியானவர்களே சொன்னாங்க ரசூல்லாஹி சல்லாஹ் அலிஹம் அவர்கள் லவ் அண்ண நஹரன் பிபாபி அஹதிக்கும் உங்களுடைய ஒருத்தருடைய வீட்டுக்கு எய்தாப்புல உங்களுடைய வீட்டுக்கு எதிர்த்தாப்புல ஒரு ஆறு ஓடிக்கிட்டு இருக்குது ஒரு ஆறு ஓடிக்கிட்டு இருக்குது எக்ஸல் மின்ஹுக்குள்ள யோமின் ஹம்ச மர்ராத்தின் அந்த ஆத்துல நீங்க ஒவ்வொரு நாளும் அஞ்சு தடவை குளிக்கிறீங்க உங்க வீட்டுக்கு எய்தாப்புல ஒரு ஆறு ஓடி ஒரு ஆறு ஓடிக்கிட்டு இருக்குது அந்த ஆத்துல நீங்க ஒவ்வொரு நாளும் அஞ்சு தடவை குளிக்கிறீங்க அப்ப உடம்புல ஏதாவது ஒரு அழுக்கு இருக்குமா ஏன் ஒரு நாளைக்கு ஒரு தடவை குளிக்கல அஞ்சு தடவை குளிக்கிறீங்க அந்த ஆத்துல அப்போ உங்க உடம்புல ஏதாவது அழுக்குகள் இருக்குமா மினே அது எப்படி இருக்கும் சஹாபாக்கு சொல்றாங்க சொன்னாங்க இதே மாதிரி தான் தொழுகையும் நீங்க அஞ்சு பக்கத்து சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்துல உங்களுடைய பாவ செயல்களை விட்டு அல்லாஹ் உங்களை பாதுகாத்து விடுறான் அல்லாஹால உங்களுடைய உள்ளத்தை தூய்மையாக்கிடுறான் இந்த தொழுகை சங்கி மிகுந்த அல்லாஹுவின் அருடையார்களே சகோதரர்களே ஏன் தெரியுமா நபி அவங்க மேலும் சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்துல ஜன்ன அசோலா சொருக்கத்துடைய திறவுகோல் சாவிய ஒருத்தருக்கு தொழுகைதான் அப்படிங்கிற பட்சத்துல சகோதரர்களே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க இன்னைக்கு நம்ம தொழுகை எந்த அளவுக்கு இருக்குது இன்றைய நாள் பொழுதை அடைந்து விட்டோம் அலமது இல்லா ஏதோ நோன்பு காலம்னால நாங்க ஏதோ தொழுதுகிட்டு இருக்கிறோம் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க மறுநாள் பெருநாள் அன்றைக்குதான் தெரியும் ஒவ்வொரு முஸ்லீமும் எப்படி இருக்கிறாங்கிறது பெருநாள் அன்றைக்குதான் ஒவ்வொரு முஸ்லீமும் அவன் முஸ்லிமா இருக்கிறானா வேற மாதிரி இருக்கிறானாங்கிறது பெருநாள் அன்றைக்குதான் அசூர் ரூபமும் தெரியும் அப்பதான் அவன் அசருடைய தெலுகை எங்க போச்சு மகனுடைய தெலுகை எங்க அன்னைக்குதான் சங்கியானவர்களே தொழுகையுடைய மிகப்பெரிய ஒரு பாரதூரமான விஷயம் தலா உள்ளத்துல உண்டாக்குவான் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் நான் சொல்ல வேண்டும் யாரும் கோவிச்சுக்காதீங்க காரணம் இன்னைக்கு நிலைமைகள் அல்லாக்கு சுபஹானு நல்ல விதமாக அமைத்துகளை கொடுத்திருக்கிறான் அல்லாஹுடைய ரஹமத்துகள் ரஹமத்துகளோடு முப்பது நாளை கழிச்சுட்டேன் சங்கியானவர்களே செய்யக்கூடிய அட்டூழியங்கள் இருக்குது பாத்தீங்களா நாம செய்யக்கூடிய பாவங்கள் இருக்குது பாத்தீங்களா அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அல்லா பாதுகாக்க வேண்டும் அப்ப இந்த முப்பது நாள் செஞ்ச அமல் முப்பது நாள் செஞ்ச நோன்பு முப்பது நாளுக்கு நாம செஞ்ச கையாமல் எவ்வளவு தாஜ் தொழுந்திருப்போம் எவ்வளவு வாக்கள் கேட்டிருப்போம் அன்றைக்கு மட்டும் நல்லவனாக எவ்வளவு நாளைக்கு அழகாக இருந்திருப்போம் ஆனா செங்காவர்களே பிறநாளைக்கு பிற மறுநாளோ நான் என்ன என் நிலைமையை பார்க்கணுமே மகான் அல்லா அல்லா பாதுகாக்க வேண்டும் சங்கைக்குரிய சோதர்களே கொண்டார்களே எந்த ஒரு சூழ்நிலையிலும் தொழுகையை மட்டும் விடக்கூடாது சொன்னாங்க சார் அல்லாஹ் அலிகம் அவர்கள் ஒரு மனுஷன் விளங்குறார் மண் ஆலிம அண்ணா சொலாத்த ஹக்குன் வாஜிபுன் ஒருத்தர் விளங்குறாரு தொழுகை எனக்கு கடமையாக்கப்பட்டது நான் தொழுகை தான் அல்லாஹாத்தால் எனக்கு வெற்றியாக கொடுத்திருக்கிறான் எனவே தொழுகை என் மீது கடமையாக்கப்பட்டிருக்குது அந்த தொழுகை தான் நாளைக்கு எனக்கு எல்லாமே அப்படின்ற ஒரு மனுஷன் விளங்கிட்டான் என்று சொன்னால் போதுமானது தஹலல் ஜன்ன சொர்க்கத்துக்கு போயிடுவான் விளங்கிட்டாலே போதுமானது சங்களை விடுவானா அமலுடைய விளங்கிட்டாலே போதுமானது அந்த அமலை எந்த காரணத்தை கொண்டும் எந்த சூழ்நிலையிலையும் விட மாட்டான் சங்கம் மிகுந்த அல்லாஹ் சோதரர்களே சிலத்துக்கு அல்லாஹு மார்க்கத்தில் அனுமதிகளை கொடுத்திருக்கிறான் அதாவது நோன்பு நோக்கக்கூடியவங்க எல்லாரும் தான் நோன்பு நோக்கணும் ஆனால் பிரயாணம் செய்யக்கூடியவர்கள் நோயாளிகள் அவர்கள் கொஞ்சம் என்ன செஞ்சுக்கலாம் அந்த நோன்புல கொஞ்சம் அவர்கள் திரும்ப ஒரு நாளைக்கு நோன்மை நோட்டுக் கொள்ளலாம் குரான் சொல்லுது ஹஜ்ஜிக்கு போகக்கூடியவர்கள் இலகி சபிலா பண வசதி உள்ளவர்கள் உடல் தகுதி உள்ளவர்கள் வான வசதி உள்ளவர்கள் இவர்கள் தான் ஹஜ்ஜிக்கு போகணும் அப்ப அல்லாஹு மார்க்கத்திலே சரிப்படுத்தி காட்டுறார் செல்வந்தர்கள் தான் ஹஜ்ஜிக்கு போகணும் அப்படிங்கிற செய்தியை குரான் சொல்லுது நோன்பு நோக்கக்கூடியவங்க ஜகாத்து குடிக்கக்கூடியவர்கள் அதுக்கு தகுதி உள்ளவர்கள் உள்ளவர்கள் தான் கொடுக்கணும் ஆனால் தொழுகையை பொறுத்த மட்டும் அவன் பணக்காரனாக இருந்தாலும் சரி ஏழையாக இருந்தாலும் சரி சின்னவங்களா இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் தொழுகைகளை விட்டு விடக்கூடாது விட்டு விடக்கூடாது அதாவது ஏழு வயசாகிருச்சுன்னு சொன்னா பிள்ளைக்கு தொழு சொல்லு பழக்குங்க பத்து வயசு ஆகிருச்சா ஓபரி போகும் அவங்களை அடிச்சு தொலைவைங்க இதுதான் உங்க கடமை வேணானவர்களே இன்றைக்கு இந்த தொழுகையுடைய விஷயத்துல அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் அல்லாஹ் சுபஹானு தாரா எந்த அளவுக்கு எங்களுடைய அமல்களை வச்சிருக்கிறார் என்று சொன்னால் சுபஹான் இன்னைக்கு என் வீட்டுல மூணு பிள்ளைகள் இருக்கிறாங்க நாலு பிள்ளைகள் இருக்கிறாங்க இன்றைய நாளை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன் நாங்க எத்தனை பேர் ஃபஜருடைய தொழுகையை தொழுந்திருக்கிறோம் அது பரவான தொழுகை நாம எத்தனை பேர் தொழுந்திருக்கிறோம் ميلان ورجله الله <سؤال> بادها كمن ولا بادها كمن إن ذا سون ليلم كورا الله تعالى سلطان إذا قمتم إلى الصلاة فاغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق وامسحوا برؤوسكم وأرجلكم إلى الكعبين وإن كنتم جنبا فطهروا وإن كنتم مرضى أو على سفر أو جاء أحد منكم من الغائط أو لامستم النساء فلم تجدوا ماء فتيمموه سبحان الله நீங்க எந்த சூழ்நிலையும் தொழுகையை விட்டுறக்கூடாது தண்ணீர் கிடைக்கலையா தயமம் செஞ்சுட்டு தொழுவுங்க சத்தயம்பமோ தயமம் செஞ்சுக்கிட்டு தொழுங்க நீங்க முசாஃபராக இருக்கிறீங்களா ஊருக்கு போய் எந்த ஊருக்கு போறீங்களோ அந்த ஊருக்கு போறதுக்கு பிறகு தொழுகையை சேர்த்து தொழுங்க அல்லது கசர் ஒரு தொழுகை இன்னொரு தொழுகையோட இணைச்சு தொழுகிறது ஒரு தொழுகை இன்னொரு தொழுகையோட சேர்த்து சுருக்கி தொழுகிறது எல்லாத்துக்கும் மார்க்கத்துல அனுமதி இருக்குது எல்லாத்துக்கும் மார்க்கத்தில் அனுமதி இருக்கு தொழுகை விடத்துக்கு மட்டும் மார்க்கத்துல அனுமதியே கிடையாது மேலானவர்களே இவ்வளவு செய்திகள் கொடுத்திருக்கலாம் தொழுகையுடைய விஷயத்துல மட்டும் நம்ம நிலைமை என்ன ஆகிருச்சு தொழுகை நாம் எந்த அளவுக்கு பிடிச்சுக்கிட்டு இருக்கிறோம் தொழுகை நாம் எந்த அளவுக்கு கடைபிடிக்கிறோம் சுனாகரசு லாஹி செல்லாஹ் உலக சிலம் அவர்கள் ஒரு முஸ்லிமுக்கும் முஸ்லிம் அல்லாதவருக்கும் ஒரு பிரிவினை உண்டாக்க கூடிய ஒன்னே ஒன்னு தொழுகை மட்டும்தான் இவர் முஸ்லீம் அவர் முஸ்லீம் அல்லாதவருங்கிறத பிரிச்சு காற்ற ஒன்னே ஒன்னு தொழுகை தான் சங்கியானவர்களே இந்த தொழுகை மட்டும் இல்லை என்று சொன்னால் நான் பேருதான் முஸ்லீமாக இருக்கிறேன் ஆனால் தண்ணி மாணவர்களே அல்லாஹிட பார்வையில நான் எப்படியானவனாக விடுறேன் பாத்தீங்களா அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் மெலானவர்களே எந்த சூழ்நிலைகளிலும் தொழுகையை விற்றக்கூடாது நம்ம எல்லாம் பலவிதமான தொழுகைகளை கேள்விப்பட்டிருப்போம் சலாத்துல் ஹாஜத்து கேள்விப்பட்டிருப்போம் சலாத்துல் குசூப் சலாத்துல் குசூப் அதாவது சூரிய கிரகண தொழுகை சந்திர கிரகண தொழுகை கேள்விப்பட்டிருக்கிறோம் சலாத்து மழை வெள்ளி தள்ளக்கூடிய தொழுகை கேள்விப்பட்டிருப்போம் இந்த மாதிரி பலவிதமான தொழுகைகள் கேள்விப்பட்டிருப்போம் வாழ்க்கையில சில நேரங்களில் தொழுது இருப்போம் சலாத்துல் ஹவுஃப் கேள்விப்பட்டிருக்கிறோமா பயத்தின் மூலமாக தள்ளக்கூடிய தொழுகை கேள்விப்பட்டிருக்கிறோமா போர் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல அப்பையும் தொழுகையை விடக்கூடாது அந்த யுத்தத்துடைய களத்திலேயும் தொழுகையை விட்ட கூடாது ஒரு முதலாவது சஃபில் இருக்கக்கூடியவர்கள் தக்பீர் சொன்னால் முழுமையாக எல்லாருமே மூணு சஃபுக்கு நிக்கிறாங்க நாலு சஃபுக்கு அஞ்சு சபுக்கு சொன்னால் முதலாவது எல்லாரும் சேர்ந்து தக்பீர் கட்டுவாங்க முதலாவது சஃபில் உள்ளவர்கள் மட்டும்தான் ருக்குவுக்கு சுத்தியதுக்கு போவாங்க ரெண்டாவது மூணாவது சஃல் இருக்கக்கூடியவர்கள் நிலையிலே நிற்பாங்க இது ஒரு தொழுகை இதுதான் யுத்த காலத்தில் தரக்கூடிய தொழுகை அப்ப அந்த யுத்த காலத்துல கூட தொழுகையை விட்ட கூடாது என்று சொல்லக்கூடிய இஸ்லாம் இன்னைக்கு நான் எந்த அளவுக்கு தொழுகையுடைய விஷயத்தில் இருக்கிறேன் செல்லும் அவர்கள் இந்த ஊர்ல சப்தம் கேட்டும் யார் பள்ளிவாசலுக்கு வராம தங்களுடைய வீடுகள்ல தொழுதுகிட்டு இருக்கிறாங்களோ பாங்கு சப்தம் கேட்டும் பள்ளிவாசலுக்கு வராம வீட்டுல யார் யாரெல்லாம் தொழுதுகிட்டு இருக்கிறாங்களோ லக்கது ஹமம் தூ என்னுடைய மனம் விரும்புது என்ன சின்ன என்னன்னு தெரியுமா இந்த ஊர்ல இருக்கக்கூடிய வாலிபர்கள் எல்லாத்தையும் ஒன்னா கூப்பிட்டு அவர்களுடைய வீட்டை போய் இரித்து விட என் மனம் நாடுகிறது சுஹானல்லா அவங்க செஞ்ச தவறு என்ன அவங்க தொழாமல்லாம் இருக்கல தொழுதாங்க பள்ளிக்கு வரல வீட்டுல தொழுதாங்க இதுக்கே அவர்கள் இந்த மாதிரி கடினமான வார்த்தைகளை யூஸ் பண்றாங்கன்னா இன்னைக்கு என் வீட்டுல எத்தனை பேர் தொழாம இருக்கிறாங்க அவங்க தொழு வீட்டிலும் தொழுது அவங்க அதுக்கே நபி அவருங்க இவ்வளவு கடினமாக சொல்றாங்கன்னா இன்னைக்கு எங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்கிறோம் சங்கியானவர்களே வீட்டுல தொலாமே இருக்கிறோம் பாங்கு சத்த நாலா திசையிலையும் கேட்டுக்கிட்டு இருக்குது ஊர்ல எத்தனை பள்ளிவாசனும் இருக்குது எல்லா பள்ளிவாசனங்களும் பாங்கு சத்தம் நம்ம வீட்டுக்கு கேட்டுக்கிட்டு தான் இருக்குது பாங்கு சத்தத்தை கேட்டும் கேட்காத மாதிரி இருக்கிறோம் அவர்களே ஏன்னா ஒரு சாதாரணமாக ஒரு இல்லாதவர் கொஞ்சம் பாருங்களேன் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களே அவங்க இருக்கிறது பாத்தில்தான் அவங்க இருக்கிறது பாத்தில்தான் அந்த ஹக்கு கிடையாது என்றாலும் சங்கானவர்களே அவர்களுடைய ஆலயங்களை பார்த்தாங்கன்னு சொன்னால் ஒரு மரியாதை நிவர்த்தமாக ஒரு சலாம் போட்டுட்டு போவாங்க மரியாதை நிவர்த்தமாக ஒரு சலாம் ஒரு எந்திரிச்சு எந்திரிச்சாவது உட்கார்ந்துவாங்க அந்த ஆலயங்களை பார்த்தாங்கன்னு சொன்னால் அதற்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய மரியாதை இன்னைக்கு நான் என்னுடைய உயிர் முச்சாக அல்லாத்துல கொடுத்த தொழுகைக்கு நான் கொடுக்கக்கூடிய மரியாதை தாங்க அல்லா பாதுகாக்க வேண்டும் சங்கையானவர்களே அல்லா பாதுகாக்க வேண்டும் இந்த தொழுகை இருக்குது பாத்தீங்களா அல்லாஹ் சுபஹான ஹோத்தால எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு இந்த தொழுகை நம்மள்ட்ட வந்து சேரும்னு சொன்னார் அவளு அமுதயோ அல்லாஹ் கடைசியாக நபி அவர்கள் இந்த வார்த்தைகள் கடைசி வரைக்கும் சொன்னாங்க சங்கானவர்களே அல்லாஹ் ஹக்க சுபஹான ஹோத்தால தன்னுடைய அமல்களுடைய விஷயத்துல விமாதத்துகளோட விஷயத்துல அல்லாஹ் ஹக்க சுபஹான ஹோத்தால முதல் முதலாக பாக்குறது ஒரு மனுஷனுடைய துலகையை பற்றி மட்டும்தான் முதலாவதாக நோன்பு சக்காத்து ஹஜ்ஜி மத்த நான் எவ்வளவு நன்மை செஞ்சிருக்கிறேன் எவ்வளவு சதக்கா செஞ்சிருக்கிறேன் எவ்வளவு யார் யாருக்குன்னு நல்லது செஞ்சிருக்கிறேன் நான் வாழ்ற காலத்துல நிறைய நன்மைகள் செஞ்சிருக்கிறேன் எல்லாத்துக்கும் முன்னாடி தலா என்னுடைய பட்டோலையில முதலாவது பாக்குறது அல்லாஹூப் ஹானுவத்தலா தொழுகையை சரியா இருக்கும் என்று சொன்னால் என் நோன்பு சரியாக இருக்கும் என்னுடைய ஹஜ்ஜு சரியாக இருக்கும் என்னுடைய ஜக்காத்து சரியாக இருக்கும் என்னுடைய சதக்கா தான தர்மங்கள் சரியா இருக்கும் என்னுடைய வியாபாரம் சரியா இருக்கும் என் குடும்பம் நல்லா இருக்கும் எண்ணியமானவர்களே நான் பிள்ளைகளை வளர்த்த விதம் நல்லா இருந்திருக்கும் எது தொழுக சரியாக இருந்தா நான் இப்ப சொன்ன எல்லாமே சரியாக இருக்கும் சலோஹ் சலோஹ் சாயிரு அமலே வ இன் ஃபசதத் ஒருத்தருக்கு தொழுகை மட்டும் கெட்டு போகிறச்சு சொன்னால் தொழுகையில் மட்டும் குறை வச்சுட்டார் சொன்னால் நான் இப்ப சொன்ன எல்லா விஷயத்திலையும் ஓட்ட தான் செய்யும் ஒழுங்கா ஹஜ்ஜி செஞ்சிருக்க மாட்டேன் ஒழுங்கா நோன்பு வச்சிருக்க மாட்டேன் பிள்ளைகளை ஒழுங்கா வளர்த்திருக்க மாட்டேன் மனைவிக்கு செய்யக்கூடிய கடமைகளை செஞ்சிருக்க மாட்டேன் உம்மா அப்பாவுக்கு பாதுகாப்பு ஒழுங்கா கொடுத்திருக்க மாட்டேன் என்னுடைய வீட்டுல அவ்வளவு பாவம் நிகழ்ந்திருக்கும் என்னுடைய வியாபாரத்துல பலவிதமான கோளாறுகள் ஏற்பட்டிருக்கும் எல்லாத்துக்கும் காரணம் தொழுக சுபஹானல்லா சுபஹானல்லா அல்லா பாதுகாக்க வேண்டும் சங்கானவர்களை எனவே எங்களுடைய தொழுகை ஹீரணாம பாதுகாப்போம் கயாமத்துல அல்லாஹா குசு சிலர்களுடைய நெற்றிகள் சுஜூதிரி ஆசாரி சுஜூத் சுஜூத் அதிகமாக செஞ்சதுனால நெற்றியெல்லாம் காய்ச்சி போயிருக்கும் சங்கியாளர்களே அவர்களை பார்த்து அடுத்தவர்கள் எல்லாம் வெக்கப்படுவார்கள் அடுத்தவர்கள் எல்லாம் கூச்சப்படுவார்கள் என் நெத்தில கூட இப்படி இருந்திருக்க கூடாதா அவருடைய நெத்திலிருந்து ஒரு விதமான ஒளி வீசி கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அல்லாஹு தாலா உதவியால் அவர்களை கொண்டு போய் சொர்க்கத்தில் சேர்ப்பான் சங்கியாளர்களே காரணம் அவர்கள் அதிக அதிகமான தொழுகைகளை தொழுகிறதுனால மேலாளர்களே நெற்றி காய்ச்சி போயிட்டு இருக்கும் அந்த அளவுக்கு தொழுகையை பேரு பாதுகாத்திருப்பாங்க இன்னைக்கு நம்ம எந்த அளவுக்கு துறிகை பாதுகாக்கிறோம் கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள் சங்கியானவர்களே பாங்கு செல்லப்பட்டுக்கிட்டு இருக்குது வீட்டில் டிவி ஓடிக்கிட்டு இருக்குது அந்த வால்யூமை கூட குறைக்கிறதுக்கு நேரம் இல்லாம போயிடுச்சு எனக்கு இன்னைக்கு வீட்டில் டிவி ஓடிக்கிட்டே இருக்குது சீரியல் ஓடிக்கிட்டே இருக்குது நாடகம் ஓடிக்கிட்டே இருக்குது படம் ஓடிக்கிட்டே இருக்குது எல்லாமே போயிட்டு இருக்குது அந்த பாங்கு சொல்லிக்கிட்டு இருக்குது கண்ணியமானவர்களே யார் பாங்கு சொல்கிற சந்தர்ப்பத்தில் கூட அந்த பாங்குக்கு பதில் சொல்லவில்லையோ அல்லாஹத்தலா மௌத்துடைய நேரத்தில் களிமாவை கூட கொடுக்க மாட்டான் அல்லா பாதுகாக்க வேண்டும் காரணம் பாங்குக்கு நம்ம செலுத்தக்கூடிய மரியாதை பாங்குக்கு நம்ம செலுத்தக்கூடிய கடமை இது என்னுடைய ஹக்கு நான் செலுத்துதான் ஆக வேண்டும் எனவே சங்கியானவர்களே என்னுடையை நான் விட்டுவிடக்கூடாது பாதுகாப்பேன் அல்லாஹு மவுத்து வரைக்கும் என்னுடைய தொழுகையை நான் நல்ல விதமாக நின்று தொழக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தருவானாக கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே சகோதரர்களே நீங்க பெண்களை பொறுத்த உங்களுடைய வீடுதான் உங்களுடைய பள்ளிவாசல் உங்க வீடு தான் உங்க பள்ளிவாசல் பாங்கு சப்தம் கேட்டுருச்சா உடனே முழு செஞ்சிக்கிறோங்க பாங்கு சப்தம் கேட்டுக்கிருச்சா உடனே முதல் செஞ்சுக்கிருங்க முசல்லாவை போடுங்க முசல்லாவில் கால் வைக்கிறப்ப வலது கால வைங்க அல்லாஹு மஃத்தி அபுபர் ரஹத்துக்கு அந்த முசல்லா தான் உங்களுடைய பள்ளிவாசல் அல்லாஹு மஃப்தா அலி அபு வலது கால வைக்கிறப்ப இந்த துவை ஓதுங்க மசிதுக்குள்ள நுழையிறப்ப ஓதுவா அந்த வந்து வெளியே வர்றப்ப இடது கால வச்சு வெளியே வர்றவங்க வெளியே வாங்க தாய்மார்கள் பெண்கள் சங்கைக்குரியவர்களே பாங்கு சப்தம் கேட்டு வீட்டுல உடனே ஆரம்பிச்சிருங்க எவ்வளவு பெரிய வேலைகள் இருந்தாலும் சரி நாலே நிமிஷம் நாலே நிமிஷம் அஞ்சே நிமிஷம் அஞ்சே நிமிஷம் தொழுகைக்கு ரொம்ப நேரம் எடுக்காது அந்த அஞ்சு நிமிஷம் தான் நாளைக்கு அல்லஹாக்க சுபானா நிரந்தரமான சொர்க்கத்தை அல்லாஹால கொடுப்பான் செய்வாய் இன்ஷா அல்லா அல்லாஹு ஹு தலா வால்கில் கடைபடிகக்கூடிய வாக்கியத்தை ரபல் ஆலமீன் நம் அனைவருக்கும் સંદர்வவாக வா அகிர்த அவன அல்ஹம்துலில்லாஹ